ஏன்னா திருமணம் ஆகலைன்னா முதல்ல எடுக்கிறது ஜாதகங்கள்ல தோஷங்களை தான் சொல்றாங்க. செவ்வாய், ராகு, கேது, சில நட்சத்திரங்கள் போகுதுன்னா திருமணம் ஆகாது அப்படிங்கிறது. அப்படியெல்லாம் கிடையாது. சில பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா உள்ளூர்ல வரன் தேடுவாங்க, சில பெற்றோர்கள் வெளியூர்ல வரன் தேடுவாங்க. அப்ப வரன் எங்க இருக்கிறது முதல்ல அதை கண்டுபிடித்து விட்டு பின்ன நீங்க தேட ஆரம்பிங்க அப்படிங்கிறதான் சொல்லுவோம். நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், செவ்வாய்க்கு வந்து உச்ச நீச்சமாக இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் கிடையாது. ஆட்சி வீடுகள்ல இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் கிடையாது. சிம்ம ராசியில இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம்ங்கிறது கிடையாது. சில கிரக பார்வைகள்ல இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் கிடையாது. அக்ஷய லக்ன பத்ததியில திருமண பொருத்தம் அப்படிங்கிறது பார்ப்பதும் திருமணத்திற்கு உண்டான காலம் சொல்வது அப்படிங்கிறது மிக எளிது. நீங்க நார்மலா வேற ஒரு பையனை கல்யாணம் பார்த்து கொடுத்தாலுமே அந்த காதல் வேண்டாம் அப்படிங்கிறத மாற்றி வச்சாலுமே அங்க இரண்டாம் தர திருமணத்திற்கு அந்த குழந்தைக்கு யோகம் இருக்குமான யோகம் இருக்கும். வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமாவெங்கட். அக்ஷய லக்ன பத்ததியில திருமணம் சார்ந்த கேள்விகளுக்கு நிறைய பதில் அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த திருமணம் எப்போது நடக்கும் அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு எல்லா பெற்றோர்களுக்குமே இருக்குது. எனக்கு எப்பதான் திருமணம் நடக்கும் அப்படிங்கிற தலைப்பு தான் எல்லா குழந்தைகளுக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பெண் குழந்தைகளுக்கும் ஆனாலும் சரி, ஆண் குழந்தைகளுக்கு ஆனாலும் சரி, அந்த பெண்ணை பார்க்கறது, மாப்பிள்ளையை பார்க்கறது, இங்க தட்டி போகிறது அப்படிங்கிறது தான் நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாம். பெண்ணோட அமைப்பு அப்படிங்கிறது பார்க்கும்போது பொண்ணு படிச்சிருக்கணும், பொண்ணுக்கு வந்து அழகா இருக்கணும், பொண்ணு வந்து வீட்டு வேலைகள் எல்லாமே செய்யணும் அப்படிங்கிறது ஒரு பெற்றோர்களுடைய எண்ணமாக இருக்குது. அதே இது வரக்கூடிய ஆணாக இருந்தது அவங்க வீட்டுக்கு அப்படின்னா பையனுக்கு நல்லா வந்து செட்டில்மெண்ட் இருக்கணும், வீடு வண்டி வாகனங்கள் இருக்கணும், முக்கியமாக அம்மா மாமியார் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்விகள் தான் நிறைய. இதுதான் திருமண தடைக்கு காரணம் அப்படிங்கிறதே முதல்ல சொல்ல வருவோம். ஏன்னா ஒரு பெண் தேடும் போது இல்லைன்னா ஒரு மாப்பிள்ளை தேடும்போது பெற்றோர்கள் வந்து அந்த பெண்ணிற்கு ஒரு இணையாக தேடுறதை விட அந்த குழந்தைக்கு அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மையத்தான் அவங்களுடைய நிறைய தேடுதல்கள் அப்படிங்கிறது இருக்குது. பெற்றோர்கள் முதல்ல அதை தடுக்கணும், அதை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை தான் இந்த இடத்துல முன் வைக்கிறேன். ஏன்னா திருமணம் ஆகலைன்னா முதல்ல எடுக்கிறது ஜாதகங்கள்ல தோஷங்களை தான் சொல்றாங்க. செவ்வாய், ராகு, கேது, சில நட்சத்திரங்கள் போகுதுன்னா திருமணம் ஆகாது அப்படிங்கிறது. அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ லக்ஷ்மணன் பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் திருமணம் ஆகாம இருந்ததா? மூல நட்சத்திரம் ஹனுமார், ஹனுமாருக்கு திருமணம் ஆச்சா அப்படிங்கிற கேள்வி இருந்ததுன்னா அவருக்கு கண்டிப்பாக திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லா கிரகங்களுக்குமே இந்த கடவுள்கள் புனர்பூச நட்சத்திரம் வந்து ராமர் பிறந்தது. ஒரு ஒரு நட்சத்திரக்குமே ஒரு ஒரு கடவுள் அப்படிங்கிறது இதனால தான் அவதார தினமாக நம்ம கொண்டாடுறோம். அப்போ அந்த நட்சத்திரங்கள்ல ஏதாட்டி பிரச்சனைகள் இருக்குதா? கண்டிப்பாக கிடையாது. இன்னைக்கு அக்ஷய லக்னம், என்னுடைய லக்னம் எப்படி வளர்ந்து வருகிறது, நான் எப்படி வளர்ந்து வரேனோ அதே மாதிரி என்னுடைய லக்னம் அப்படிங்கிறது வளர்ந்து வந்து இன்னைக்கு எனக்கு ஒரு லக்னம் அப்படிங்கிறது அங்கே குறிகாட்டுது. அந்த லக்னத்திற்கு எனக்கு திருமணம் எந்த இடத்துல நிற்கிறது, வரன் எந்த இடத்துல அமைப்பு இருக்கும், இந்த வரனை நான் எப்போ பார்க்கணும், எந்த விதமாக அமையும், எப்போ பார்க்கணும் அப்படிங்கிறத விட எப்படி பார்க்க வேண்டும். சில பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா உள்ளூரில் வரன் தேடுவாங்க, சில பெற்றோர்கள் வெளியூரில் வரன் தேடுவாங்க. அப்போ வரன் எங்கே இருக்கிறது முதல்ல அதை கண்டுபிடித்து விட்டு பின்ன நீங்கள் தேட ஆரம்பிங்க அப்படிங்கிறதான் சொல்லுவோம். அதற்கு உங்களுடைய இன்றைய அக்ஷய லக்ன பத்ததியில் சொல்ல முடியுமானா கண்டிப்பாக சொல்ல முடியும். A L P software play ஸ்டோரில் ஃப்ரீயாகவே இருக்குது. எல்லாருமே டவுன்லோட் பண்ணி இன்றைக்கி உங்களுடைய A L P லக்னம் என்னது, அதற்கு ஏழாம் பாவகம் களத்திரஸ்தானம், அந்த களத்திரஸ்தான கிரகம் எந்த இடத்துல இருக்குது, உள்ளூரா வெளியூரா, அவர்கள் யார் மூலமாக தேடலாம். உதாரணமாக இது வந்து அப்பா பார்க்கலாமா, அம்மா பார்க்கலாமா, இல்லைன்னா அந்த புரோக்கர் மூலமாக கொடுக்கலாமா, கம்யூனிகேஷன் மூலமாக அமையுமா, அதற்கு அந்த குழந்தைக்கு காதல் திருமணம் இருக்குதா, முதல்ல இதைத்தான் நீங்கள் தேடணும். நாங்கள் பார்க்குறோம், இங்கே அமையலை. சில கிரக பொருத்தம் வரும்போது திருமணம் கிடையாது, திருமணம் வேண்டாம், ஒதுக்கி வச்சிருவாங்க. ஏழில் செவ்வாய் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம். பிறந்தபோது செவ்வாய் வந்து ஏழாம் இடத்தில் இருப்பது அப்படிங்கிறது சிறப்பு கிடையாது. ஏன்னா பனிரெண்டு ராசி கட்டங்கள்ல செவ்வாய் வந்து ஏதாட்டி ஒரு கிரகத்துல ஏதாட்டி ஒரு ராசி கட்டத்துல அமர்ந்து தான் தீருவாங்க. நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், செவ்வாய்க்கு வந்து உச்ச நீச்சமாக இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் கிடையாது. ஆட்சி வீடுகள்ல இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் கிடையாது. சிம்ம ராசியில இருந்ததுன்னா செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. சில கிரக பார்வைகள்ல இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் கிடையாது. இதுவே உங்களுக்கு பன்னெண்டு ராசி கட்டங்கள்ல நாலு ராசி கட்டங்கள் ஐந்து ராசி கட்டங்கள் அங்க முடிவடைகிறது. ரைட்டுங்களா? இன்னைக்கு உங்களுடைய வளர்ந்த லக்னத்திற்கு செவ்வாய் பகவான் எந்த இடத்துல இருக்கிறாங்க? உதாரணமாக ஒருத்தங்க மேஷ லக்னமாக இருக்குது, லக்னத்துல செவ்வாய் இருக்கிறாங்க. இன்னைக்கு அவருடைய வயது ஒரு இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தி ரெண்டுக்குள்ள இருக்குது அப்படின்னா அவருக்கு இன்னைக்கு அக்ஷய லக்னம் அப்படிங்கிறது கடக லக்னம், வளர்ந்த லக்னம். அவருடைய வயது முப்பத்தி ரெண்டோ இருபத்தஞ்சோ இல்லைன்னா அதற்கு மேல் இருந்ததுன்னா கடக லக்னமாக இருக்கும். இந்த கடக லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருப்பது அந்த ஜாதகருக்கு அரசியல் சம்பந்தப்பட்டதும் கவர்மெண்ட் சம்பந்த வேலையும், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலை அமைப்பு இருக்குதானா இருக்குது. அப்போ இந்த செவ்வாய் திருமணத்திற்கு இது உங்களுக்கு தடை பண்றாருன்னு நினைக்கிறீங்க, கவர்மெண்ட் வேலையை அவர் கொடுக்க தானே செய்வ செய்கிறாரு, அதெல்லாம் கிடையாது. செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி நீங்கள் பார்ப்பது தவறுன்னு சொல்லலாம். சரி, ராகு கேது தோஷம். ராகு இல்லாமல் நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது அங்கே இருக்காது. முதல்ல நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். ராகுவோ கேதுவோ என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் நிகழ்த்தக்கூடிய ஒரு கிரகங்கள் அப்படிங்கிறது தெரியணும். பூர்வ புண்ணியஸ்தானத்தை அது வெளிப்படுத்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறது தான் ராகு கேது. நம்ம என்ன பண்ணமோ அதோட பலனை அனுபவிக்கிறது தான் ராகு கேது. நான் நல்ல செயல்களை செய்தேன்னா இந்த ராகு கேது வரும்போது எனக்கு ஒரு திடீர் முன்னேற்றத்தையும் ஒரு ஜாக்பாட்டையும் தருவாருன்னா அவர் வாழ்க்கையில தருவார். ஸோ எனக்கு எப்போ திருமணம் ஆகும் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருந்ததுன்னா தயவு செய்து உங்களுடைய அக்ஷய லக்னம் என்னது, அந்த லக்னத்திற்கு திருமணத்திற்கு உரிய காலம் எப்போது அப்படிங்கிறத தெரிந்து அது செயல்படுவது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அக்ஷய லக்ன பத்ததியில திருமண பொருத்தம் அப்படிங்கிறது பார்ப்பதும் திருமணத்திற்கு உண்டான காலம் சொல்வது அப்படிங்கிறது மிக எளிது. திருமணமே ஆகலை, நாலு வருஷம் ஆச்சு பார்த்துன்னு இருக்கோம் கண்டிப்பாக. ஏன்னா அக்ஷய லக்னம் உங்களுக்கு பரணி நட்சத்திரமாக போகும். அது நாலாம் பாதமாக போகும்போது திருமணத்துக்கு பார்த்துன்னு இருக்கீங்க. அந்த நாலாம் பாதம் போகும்போது கொஞ்சம் நமக்கு அலட்சியம் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்தது மேஷ லக்னம் கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதம், அங்கேயும் திருமணத்திற்கு வாய்ப்பு கொடுக்குமானா கொடுக்காது.
லக்னம் சேஞ்ச் ஆகி ரிஷப லக்னமாக இருக்கும். அப்போ திருமணத்திற்கு யோகம் இருக்குமானா அப்பவும் இருக்காது. அப்போ கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல தான் திருமணம் ஆகும். நீங்க சொல்லக்கூடிய அந்த நான்கு வருடங்கள் அப்படிங்கிறது ஆயிரத்து. இதுதான் A L P மெத்தடுங்கிறது. நீங்க உங்க நாலு வருட தேடுதல இந்த நிமிஷம் ஒரு நிமிஷம் செகண்ட்ல இந்த முயற்சிகள் இந்த விதமாக இருக்கும் அப்படிங்கிறத A L P மெத்தட்ல சொல்லலாம். பெற்றோர்களுக்கு ஒரு வேண்டுதல், நீங்க திருமணம் பார்க்குறோம், எங்களுக்கு திருமணமே எங்கள் குழந்தைக்கு அமையலை, அதே மாதிரி எந்த ஊர்ல வரன் எடுக்கிறது அப்படிங்கிற கேள்வி இருந்தது, எப்படிப்பட்ட வரன் அமையும் அப்படிங்கிற கேள்வி இருந்ததுன்னா A L P முறையில் பார்த்து உங்க திருமணத்தை உங்க குடும்பத்துல ஒரு சுப நிகழ்வை ஏற்படுத்துவது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அந்த இடத்தை தான் இப்போ உங்களுக்கு முன்வைக்கிறேன். இப்போ இதே மேஷ லக்னமாக இருந்தது, ஒருத்தங்களுக்கு பரணி நட்சத்திரம் போயின்னு இருக்குது முதல் பாதமாக. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கோ இல்லைன்னா அந்த பெண்ணிற்கோ காதல் திருமணத்திற்கு இல்லைன்னா ஒரு திடீர் திருமணத்திற்கு வாய்ப்பு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும் சொல்லலாம். அப்போ அந்த வாய்ப்பு இருக்கும்போது அதை பயன்படுத்திக்கணும். இதே லக்னம் மாற்றம் அடையும் போது அந்த திருமண வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்குமானா பிரச்சனையை கொடுக்கும். நீங்க நார்மலா வேற ஒரு பையனை கல்யாணம் பார்த்து கொடுத்தாலுமே அந்த காதல் வேண்டாம் அப்படிங்கிறத மாற்றி வச்சாலுமே அங்க இரண்டாம் தர திருமணத்திற்கு அந்த குழந்தைக்கு யோகம் இருக்குமானா யோகம் இருக்கும். அப்போ அந்த ஜாதகத்திற்கு இன்றைய காலகட்டத்திற்கு அந்த குழந்தையோட லக்னம், லக்னத்திற்கு ஏழாம் பாவகம் களத்திரம், களத்திரத்துக்கு இந்த மாதிரி தான் பெண் அமையும், இந்த மாதிரி தான் ஆண் அமையும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஜாதகம். அதை கிரகங்கள் நமக்கு செய்யுமானா கண்டிப்பாக செய்யும். எந்த கிரகத்தின் வேலையும் நம்மளால மாற்ற முடியாது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பெண்ணோட அமைப்பு, இப்போ ஒருத்தங்க மகர லக்னம் போகுது, திருவோண நட்சத்திரம் முதல் பாதம் போகுது, அந்த பையனை பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பையன் நல்லா அழகாக இருக்கணும், அறிவாக இருக்கணும், செட்டிலாக இருக்கணும், நல்ல சொத்து சம்பத்தோடு இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி அமையுமானா கண்டிப்பாக அமையாது. அவங்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இங்கே அதிகமாகவே இருக்கும். அதை குறைத்து கொண்டால் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்குமானா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு விருச்சிக லக்னம் போகுது, திருமணத்துக்கு பார்க்குறாங்க, அதுவும் அந்த அனுஷ நட்சத்திரம் போகும்போது திருமணத்திற்குண்டான யோகம் இருக்குதான்னா யோகம் இருக்குது. ஒரு லக்னத்திற்கு பத்து வருடம் அப்படின்னா அந்த பத்து வருஷத்துல ஆறு வருடத்திற்கு திருமணத்திற்குண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது கிரகங்கள் கொடுக்கும். அந்த மூணு வாய்ப்பு அப்படிங்கிறது உடனே கொடுக்கும். அதை நம்ம அக்செப்ட் பண்ணணும். வர்றது எதுவோ நம்ம ஏற்றுக்கணும். அது இல்லை இதை விட சிறப்பாக அடுத்தது வரும் அப்படிங்கிறது வெயிட் பண்ணுறது தான் நம்மளுடைய ஒரு கவனக்குறைவு அப்படிங்கிறத மட்டும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். விருச்சிக லக்னம் போகும்போது எதிர்பார்த்த வரன் அப்படிங்கிறது அவங்களுக்கு அமையாது. அதை தெரிந்து கொண்டு அவங்களுடைய திருமண வாழ்க்கையை செய்தாலே அமையும். பையன் அழகாக இருக்கணும், அறிவாக இருக்கணும், நல்ல ஒயிட்டாக இருக்கணும், நல்ல சம்பத்தோடு இருக்கணும். வரன் சம்பாதிக்கிறானா பாருங்க, எதிர்காலத்தில் அவருடைய சேமிப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கும். வீடு வண்டி வாகனங்கள் அப்படிங்கிறது இந்த தனுசு லக்னம் போகும்போது பாக்கியமாக ஜாதகருக்கு அமையுமானா கண்டிப்பாக அமையும். அது தந்தை மூலமான பாக்கியமாக கொடுக்கும். இல்லைன்னா பூர்வீக பாக்கியம் அந்த ஜாதகருக்கு கிடைக்குமானா கிடைக்கும் கண்டிப்பாக. அதை தெரிந்து கொண்டு திருமண வாழ்க்கையில் நம்ம குழந்தைகளுக்கு வரன் தேடுவதை கொஞ்சம் மாற்றி சிந்தியுங்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.